என் செல்ல குழந்தையே, உன் அம்மா சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகள் என்னவென்று நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சற்று புத்திசாலித்தனமாக அம்மா எதையும் சொல்ல வருகிறார் என்று நீ தெரிந்து கொள். நம் அம்மா நமக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயத்தை சற்று நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும், உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணமும், இந்த வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உனக்கான உண்மைகளை ஒன்று சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள். எப்போதுமே நான் உன்னோடு இருந்து உனக்கு நிச்சயமாக என்னெல்லாம் கொடுக்க நினைத்தேனோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் சரியாக தந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்கும் மனம் கலங்க கூடாது. சற்றென்று எந்த ஒரு வார்த்தையும் கேட்டு பதற்றமடைய கூடாது. தெய்வம் இன்று ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதை என்னவென்று நீ கேட்க வேண்டாமா? ஒரு உயிரை பழிப்பதா அல்லது அம்மாவிற்கு வேலை என்பதையும் நீ புரிந்து கொண்டு உண்மையில் எது உனக்கு தேவையற்ற விஷயமோ அந்த விஷயத்தை இந்த உலகத்தை விட்டு நான் அனுப்புகிறேனே தவிர ஒருபோதும் எந்த ஒரு விஷயங்களை நான் இங்கிருந்து நல்ல விஷயங்களை அனுப்ப மாட்டேன். தேவையற்ற ஒரு விஷயமாக இருக்கிறது என்றால் அதை நான் இந்த பூலோகத்தை விட்டு அனுப்ப போகிறேன். என்னவென்று முழுமையாக கேட்ட பிறகு என் பிள்ளை உன் அம்மாவாகிய என்னிடத்தில் வந்து சொல். உன் அம்மா நீ சொன்னது உண்மைதான் என்று. என் குழந்தையே, வாழ்க்கை எப்போதுமே உனக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்களை கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல உண்மைகளை உன்னிடத்திலிருந்து தந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன விஷயங்கள் கொடுக்கிறது என்று சொல்லி எப்போதுமே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, உனக்கு எந்த நிலையிலும் நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்து கொண்டே இருக்கின்றேன். இந்த அம்மாவினுடைய அன்பு அவ்வளவு சாதாரணமானதல்ல. யாருக்கும் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக கிடைத்து விடவும் அல்ல. ஆனால் உனக்கு கிடைக்கும் போது அதனால் உன் வாழ்க்கையில் என்ன நல்லது நடக்கிறது என்பதையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வெற்றியை எப்போதுமே நீ உறுதி செய்ய வேண்டும். உன்னோடு நான் உன் வாழ்க்கையில் எப்போதும் இருக்கிறேன் என்பது உனக்காக என்பதையும் உன் மனதிற்குள் உனக்கு புரிதாக இருக்கும். அதற்கு பட்சத்தில் எதையும் நிச்சயமாக வாழ முடியும். எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். முன்னின்று இந்த விஷயங்களில் இருக்கின்ற உனக்கு உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, இப்போது நல்ல நேரம் உனக்கு வரும்போது, இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை செய்யும் போதும் எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கிறேன். இந்த அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் கிடையாது. எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக நினைப்பதும் கிடையாது. எதிர்பாராமல் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்ததை எல்லாம் எண்ணி எண்ணி நீ வருத்தப்பட்டதும் வேதனைப்பட்டு கொண்டும் இருப்பதை விட உனக்கு கிடைத்தது எல்லாம் சந்தோஷம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ ஒருபோதும் துணிந்தது கிடையாது. என் குழந்தையே, அம்மாவினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கின்ற சில குழந்தைகள் தான் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெய்வம்தான் நமக்கு முடிவு செய்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ளும், அதற்கு ஏற்றுக்கொள்ளவும் செய்யும். இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நீ காயப்படுத்தி விடத்தான் எண்ணுகின்றாய். உனக்கு நடப்பது எதையுமே உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உனக்கு நல்லது நடந்தாலும் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதற்கெல்லாம் உனக்கு இருக்கின்ற உனக்கு மிகவும் பிடித்தமான இவர்தான் காரணம். இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தடுத்து நிறுத்துகின்றார். உனக்கு என்ன நடந்தாலும் அதை உனக்கு கிடைக்க விடாமல் விரட்டி விடுகின்றார். எவ்வளவுதான் நீ முயற்சிகளை செய்தாலும் உன்னால் முடியாது என்று சொல்லி உன்னை பின்னே இழுத்து விடுகின்றார். ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை நீ அடைய முயற்சி செய்தாலும் அந்த விஷயத்தை உனக்கு கிடைக்க விடாமல் இவர் செய்து கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போன அத்தனை விஷயங்களும் இவர்தான் காரணமாக இருக்கின்றார். இவர் இங்கிருந்து அனுப்பினால்தான் இனி உனக்கான வாழ்க்கையில் எல்லா முயற்சியும் உனக்கு கிடைக்கும். உனக்கான வெற்றியை உன்னால் ஒன்று சேர பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்கின்ற இந்த நேரம், இந்த அம்மா உனக்கு சொல்கின்ற இந்த விஷயம் என்றும் இவை எல்லாமே பொதுவானதாகவே உன்னை நல்வழிப்படுத்த துடிக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரத்தை நீ எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நல்ல திருப்பத்தை நான் எப்போதுமே எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகளை நீ உறுதி செய்திட எப்போதுமே வந்து கொண்டே இருக்க வேண்டும்.
எதற்காகவெல்லாம் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? எதற்காக எல்லாம் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? எல்லாவற்றிற்கும் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு பிடித்த ஒரு காரணமாக இப்போது இவரை இன்னும் அருகில் வைத்து நீ எதற்காக சந்தோஷப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய் என்பது கூட தெரியாமல் என் குழந்தை ஏதோ நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் கொடுக்கின்ற மன வருத்தங்களை கூட நாம் எப்படியெல்லாம் எதிர்கொள்ள முடியுமோ அப்படியெல்லாம் என் பிள்ளை நீ எதிர்கொண்டாயானால் அது உனக்கும் நிச்சயமாக மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். உனக்குள் மிகுந்த மன நிம்மதியையும் நிச்சயமாக கொடுக்கும். எல்லாவற்றையும் உனக்கு சரியாக புரிய வைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கடந்துவிட்ட மிகப்பெரிய மாற்றத்தை ஒன்று சேர கொண்டு வந்து கொடுக்கும். இதையெல்லாம் நீ உணர வேண்டும். எந்த விஷயத்தையுமே எப்படி எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனியும் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்கவில்லை என்பதையும் புரிந்து கொண்டு இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதையும் தெரிந்து கொண்டு உனக்காக நான் இருக்கின்றேன். உனக்காக நான் தருகின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையும் அம்மா சரியாக சொல்கிறேன். உனக்காக ஒவ்வொருவரையும் இங்கிருந்து அனுப்பவே நான் துணிந்து முடிவெடுத்து விட்டேன். அப்படி என்றால் நிச்சயமாக இதை என்னவென்று உணர வேண்டும். என் குழந்தையை இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உன்னோடு இருந்து கொண்டேன் என்பதையும் உனக்கு பிடித்த ஒருவர் செய்கிறார். ஆனால் அவர் யார் தெரியுமா? அவர்தான் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான அந்த சக்தியை தான் உன்னோடு நான் உன்னிடத்திலிருந்து நான் விரட்டி அடிக்கப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, அம்மா நான் எல்லாம் நல்லதாக தானே நடக்க நினைத்தேன். நான் எப்போதும் எதிர்மறையாகத்தான் யோசித்தேன் என்று கேட்கின்றாய் அல்லவா? நான் உனக்கு சொல்வதை நீ எப்போதும் புரிந்து கொள். நிச்சயமாக என் குழந்தை நீ ஏற்றுக்கொண்டாயானால் தான் எந்த ஒரு விஷயமும் நடக்காது, நமக்கு கிடைக்காது. யார் என்ன சொன்னாலும் அது எதிர்மறையான வார்த்தைகளாக இருக்கும் போது அதனை உடனே நீ ஏற்றுக்கொள்வது என்பது போல இருந்ததல்லவா? அது போன்ற சிந்தனைகளை உனக்குள் வளர்த்து கொண்டது நீ அல்லவா? அப்படி இருக்கும்போது உனக்கு இதனை என்னவென்று நீ தெளிவுபடுத்த வேண்டியது இந்த அம்மாவின் கடமை. இது போன்ற எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான சிந்தனைகள் உனக்கு மிகவும் பிடித்ததாக மாறி இருக்கிறது. இப்பேற்பட்ட விஷயங்கள் உனக்குள் இருக்கும் போது என் குழந்தையை நிச்சயமாக இதுவெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்னவென்று நீ புரிந்து கொள்ளவும் வேண்டும். உன்னை காயப்படுத்திய இந்த விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளை எல்லாம் விட்டு எப்போதும் போல இந்த அம்மா சொன்னது போல உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த இந்த விஷயத்தை நான் நிரந்தரமாக இந்த பூலோகத்தை விட்டு அனுப்ப போகிறேன். இனி ஒரு நாளும் இதனால் உன் வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் வரக்கூடாது. அதே போல நீனும் மீண்டும் இதனை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள கூடாது. தேவையற்ற சிந்தனைகளை உனக்குள் வைத்துக் கொள்வதும் ஒருபோதும் உனக்கு நன்மை பயக்காது என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய அம்மாவாகிய அன்பு உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான உண்மைகளை நீ நிரந்தரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பது உனக்கு புரிய வரும்போது நிச்சயமாக இந்த அம்மாவினுடைய விஷயத்தை இந்த பூலோகத்தை விட்டு அனுப்புவதற்காக நீ சந்தோஷப்படத்தான் செய்வாய். இனி எந்த தடங்கல்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்காது. எல்லா விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்குள் இந்த வாழ்க்கை நிறைவுபடுத்தி கொடுக்கும். என்ன வேணும் எது வேணும் என்பதை என்னும் உனக்கு எடுத்து சொல்லும். கனவிலும் நினைத்து பார்த்திட அளவிற்கு பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, இதுவரையிலும் நீ அடைந்த ஒவ்வொரு கஷ்டங்களும் காரணமாக இருந்த இந்த வராகி அம்மா, இது இந்த எதிர்மறையான விஷயங்கள் உனக்கு பிடித்த விஷயங்களாக இருந்து அதனால்தான் உன் அம்மா இப்படி சொல்கின்றேன். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதும் எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கானது என்று நீதானே ஒத்துக்கொண்டாய். அப்படி இருக்கும்போது இதுவெல்லாம் என்னவென்று நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் உனக்கான சரியான விஷயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான சரியான விஷயங்களை நான் என்னவென்று உறுதியாக நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்காகவும் கலங்காமல் இரு. இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை பெறுவதற்கு நீ எப்போதும் தயாராக இரு. இந்த அம்மா என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நடத்தி கொடுப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.